அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி டிசம்பர் மாதத்தின் 26ஆம் தேதி, மார்கழி மாதத்தின் 11ஆம் தேதி நிறைஞ்ச வியாழக்கிழமை. வியாழக்கிழமை அப்படிங்கிறது மங்களத்தை தருகின்ற குரு பகவானுக்கும் பொன்னையும் பொருளையும் அள்ளி தருகின்ற குபேரருக்கும் ஏற்ற ஒரு நாளாக கருதப்படுது. இந்த நாளை மேலும் கூடுதல் சிறப்பு சேர்க்கும் விதமாக மார்கழி மாதத்திற்குண்டான தேய்பிறை ஏகாதசி திதியானது இருக்கிறது ரொம்ப விசேஷம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா மார்கழி மாதம் அப்படிங்கிறதே பெருமாள் வழிபாட்டுக்கு ஏற்ற ஒரு மாதமாக கருதப்படுது. இந்த மாதத்தில் வரக்கூடிய பெருமாள் வழிபாட்டுக்குரிய ஏகாதசி திதி ரொம்ப ரொம்ப விசேஷமானது அப்படின்னே சொல்லலாம். இந்த மாதத்தில் வரக்கூடிய இந்த தேய்பிறை ஏகாதசி திதியை சபலா ஏகாதசி அப்படின்னு சொல்லலாம். அதே போல் வியாழக்கிழமை நாளில் இது வந்திருக்கிறதுனால குபேர ஏகாதசி அப்படின்னு சொல்லலாம். மேலும் இந்த ஏகாதசி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அமாவாசை மற்றும் பௌர்ணமி முடிந்து வரக்கூடிய 11வது திதி அப்படின்னு சொல்லலாம். கரெக்டாக 11வது திதியான இந்த ஏகாதசி மார்கழி மாதத்தின் 11ஆம் தேதியிலேயே வந்திருக்கிறது கூடுதல் சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். ஆன்மீக ரீதியாக இத்தனை விசேஷங்கள் இந்த நாளில் இருக்குது அப்படிங்கிறத தாண்டி லா ஆஃப் அட்ராக்ஷன் படி இன்னைக்கு அற்புதமான 2 ஏஞ்சல் நம்பர்ஸுடைய சேர்க்கை நமக்கு அமைஞ்சிருக்குது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 8 8 அப்படிங்கிற சேர்க்கை அமைஞ்சிருக்குது. அது இங்கே எப்படி வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு டிசம்பர் மாதத்தின் 26ஆம் தேதி. இதில் வர 2ஐயும் 6ஐயும் ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு 8ங்கிற நம்பர் கிடைக்கும். அடுத்து இந்த வருடமானது 2024வது வருடம். இதனுடைய கூட்டுத்தொகைன்னு பார்க்கும்போது நமக்கு 8 அப்படின்னு கிடைக்குது. லா ஆஃப் அட்ராக்ஷன் படி இந்த 8ங்கிற எண்ணு அபரிமிதமான பணவரவை ஈர்த்து கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான நம்பர் அப்படின்னு சொல்லலாம். நம்ம சேனல் ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு இதனுடைய அற்புதம் தெரியும். இது ஒரு சேர்க்கை. அடுத்து பார்த்திங்கன்னா 11 11 அப்படிங்கிற லீடர்ஷிப்புக்கான ஒரு சேர்க்கையும் இங்கே நமக்கு அமைஞ்சிருக்குது. அது இங்கே எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஏகாதசி திதிங்கிறதும் 11வது திதி, மார்கழி மாதத்தில் இருக்கக்கூடிய இந்த தேதியும் 11. அப்போ 1111 அப்படிங்கிற சேர்க்கை இன்னைக்கு நமக்கு அமைஞ்சிருக்குது. இந்த 1ங்கிறது தலைமை பொறுப்பு, ப்ரமோஷன், அடுத்த கட்டத்துக்கு முன்னேறுதல் அப்படின்னுட்டு லீடிங் பொசிஷனை குறிக்கும். இவை தாண்டி இன்னொரு சிறப்பும் இருக்குது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லக்ஷ்மி நரசிம்மர் அவதரித்த நட்சத்திரமான சுவாதி நட்சத்திரம் இன்னைக்கு நமக்கு இருக்குது. பெருமாளுடைய 10 அவதாரங்களில் ஒன்று தான் லக்ஷ்மி நரசிம்மருடைய அவதாரம். அவருக்கு உரிய இந்த நட்சத்திரம் இந்த நாளில் வந்திருக்கிறதும் விசேஷம் அப்படின்னு சொல்லலாம். இப்படி பல்வேறு விதமான சிறப்புகளை சேர்த்து உள்ளடக்கிய ஒரு நாள் தான் இந்த நாளாக நமக்கு பிரபஞ்சமானது கொடுத்துருக்கு. ஏற்கனவே அரை ஸ்பூன் மஞ்சளை பயன்படுத்தி ஒரு பரிகார முறை குறித்து நேற்று இரவு வீடியோவில் வந்து போட்டிருக்கிறேங்க. இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்க அப்படிங்கும்போது இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்கை நான் கொடுக்குறேன். மறக்காமல் கிளிக் பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான பரிகாரம், செய்யறதுக்கும் சிம்பிளாக இருக்கும், அதிகப்படியான பணவரவை ஈர்த்து கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். சரி, இப்போது இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இந்த பரிகாரமானது தண்ணீரை வச்சு நம்ம செய்யக்கூடிய அற்புதமான பலன் தரக்கூடிய ஒரு பரிகாரம் அப்படின்னே சொல்லலாம். இது யாரெல்லாம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் பண கஷ்டம் நீங்கணும், நல்ல ஒரு செல்வ செழிப்பு உண்டாகணும், கடன் பிரச்சனை தீரணும்னு நினைக்கிற ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். பெண்கள் இதை பீரியட்ஸ் டைமில் செய்யலாமான்னு கேட்டால் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டில் சிக்கியிருந்தாலும் தாராளமாக செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சிருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னாலுமே தாராளமாக செய்யலாம். இது எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று மத்தியானம் நமக்கு 1 மணியிலிருந்து 2 மணி வரைக்கும் குருவோரை நேரம் இருக்குதுங்க. இதை தவற விட்டவங்க இரவு 8 to 9 மணிக்கும் குருவோரை இருக்குது. இதுக்கெல்லாம் மிகையானதாக பார்க்கும்போது மாலை 5 மணியிலிருந்து இரவு 8 மணிக்கு இடையே உள்ள குபேர காலம். இந்த 3 நேரத்தில் எந்த நேரத்தில் வேணாலும் நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த மூணையுமே மிஸ் பண்ணவங்க இரவு 12 மணிக்குள்ளே இந்த பரிகாரத்தை செய்யறது சிறப்பு அப்படின்னே சொல்லலாம். சரி, இப்போது இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன அப்படின்னு வந்து பார்த்தலாம். ஒரு கண்ணாடி டம்ளரோ அல்லது சில்வர் டம்ளரோ வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. கண்ணாடி டம்ளர் அல்லது பவுல் உங்கள் வீட்டில் இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு வந்துட்டு நீங்கள் முக்கியத்துவம் கொடுங்க. ஏன்னா அதில் தான் பஞ்சபூத சக்தியும் வந்து அடங்கி இருக்குது. இதில் பிடிக்கக்கூடிய இந்த தண்ணீர் வந்து சுத்தமான தண்ணீராக இருந்தால் போதும். நீங்கள் பைப்பில் கூட பிடிச்சிக்கலாம், நிறையா வந்து பிடிச்சிக்கோங்க. அடுத்ததாக நமக்கு தேவைப்படுறது அப்படின்னு பார்த்திங்கன்னா ஒரே ஒரு 5 ரூபாய் நாணயம் வந்து தேவைப்படுது. இந்த 5 ரூபாய் அப்படிங்கிறது அபரிமிதமான பண வரவை ஈர்த்து கொடுக்கக்கூடியது. அதே சமயத்தில் குபேரருக்கு உரிய வியாழக்கிழமை இது இருக்கிறதுனால அவருக்கு அர்ச்சனை செய்யக்கூடிய உகந்த ஒரு நாணயமாக இந்த 5 ரூபாய் பார்க்கப்படுறதுனால இதை வந்துட்டு நம்ம எடுத்துக்கிறோம். இதை முதல்ல வேற ஒரு சுத்தமான தண்ணீரில் கழுவி நல்லா வந்து தொடச்சிக்கோங்க. அடுத்ததாக எழுதுவதற்கு நமக்கு பச்சை நிறத்தில் இங்கு வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் வந்து தேவைப்படுது. இந்த பச்சை நிறம்ங்கிறது அபரிமிதமான பணவரவை ஈர்த்து கொடுக்கும். அதே போல் குபேரருக்குரிய நிறம்னு பார்க்கும்போதும் பச்சை நிறம் தான். பச்சை கலர் இல்லை அப்படிங்கிறவங்க ரெட் கலர் வந்து பயன்படுத்திக்கோங்க. அடுத்து நமக்கு தேவைப்படுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் வந்து தேவைப்படுது. இன்னைக்கு குரு பகவானுக்குரிய நாளாக இருக்கிறதுனால அவருக்கு பிரியமான மஞ்சளை பயன்படுத்தும் போது நமக்கு அதிகப்படியான பலன்கள் வந்து கிடைக்கும். இப்போ நான் சொன்ன இந்த பொருட்களை எல்லாம் எடுத்துகிட்டு வீட்டில் அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யாருக்கிட்டையும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அந்த டம்ளரில் தண்ணீர் வந்து நீங்கள் எடுத்துகிட்டு வந்து உங்கள் முன்னாடி வச்சுக்கோங்க. இதில் அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூளை வந்து நீங்கள் போட்டுக்கோங்க.
அடுத்ததாக 5 ரூபாய் நாணயம் எடுத்து வச்சோம் இல்லையா, இந்த 5 ரூபாய் நாணயத்தில் இன்ஃபினிட்டி சிம்பிள் வந்து நீங்கள் போட்டுக்கோங்க. எப்போதுமே 8 8ங்கிற சேர்க்கை வந்துச்சுன்னா நான் சொல்லலினாலுமே நீங்கள் இந்த இன்ஃபினிட்டி சிம்பிளை வந்து பயன்படுத்துங்க. 8ஐயே படுக்க போட்ட மாதிரி, அதாவது ஹரிசாண்டலாக பார்த்தா வரக்கூடியது தான் இன்ஃபினிட்டி சிம்பிள். முடிவில்லாத பண வரவை ஈர்த்து கொடுக்கக்கூடிய அற்புதமான சிம்பிள். இப்போ இதை வந்துட்டு நீங்கள் 5 ரூபாய் நாணயத்தில் வந்து வரைஞ்சிக்கோங்க. இப்போ இந்த காசை வந்து அந்த தண்ணிக்குள்ளே போட்டுருங்க. அடுத்ததாக நீங்கள் எடுத்து வச்ச அந்த பேனாவை பயன்படுத்தி இந்த டம்ளர்னுடைய மேற்புறத்தில், அதாவது அந்த சாலிடான பகுதியில் குபேரருடைய எனர்ஜியை அட்ராக்ட் பண்ணி தரக்கூடிய இந்த நம்பரை வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. அது என்ன நம்பர்னு நான் சொல்லி காட்டுறேன், ஸ்க்ரீன்லேயும் வந்துட்டு கொடுக்குறேன். 5447959, 5447959. இந்த நம்பர் வந்துட்டு நீங்கள் அந்த டம்ளர்னுடைய அந்த சாலிடாக இருக்கக்கூடிய அந்த கெட்டியான பகுதியில் வந்துட்டு சைடில் வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. அடுத்ததாக உங்களுடைய வலது கையினுடைய ஆள்காட்டி விரலை பயன்படுத்தி, இந்த ஆள்காட்டி விரல் வந்து குரு விரல் அப்படின்னு வந்து சொல்லுவோம். இந்த விரலை பயன்படுத்தி தண்ணிக்குள்ளே கையை விட்டு 1176 அப்படிங்கிற பெருமாளுடைய எனர்ஜியை அட்ராக்ட் பண்ணி தரக்கூடிய இந்த நம்பரை வந்து எழுதிக்கோங்க. 1176 தண்ணிக்குள்ளே வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. இப்போ உங்கள் கண்களை மூடி உங்களை தேடி பணம் வர மாதிரியும் உங்களுக்கு பண கஷ்டமெல்லாம் நீங்கின மாதிரியும் நீங்கள் கற்பனை பண்ணி பாருங்கள். இல்லைன்னா I have lots of money, என்னிடம் பணம் நிறைய சேர்ந்து கொண்டே இருக்கிறது, தினம் தினம் ஏதாவது ஒரு வகையில் என்னை தேடி பணம் வந்து கொண்டே இருக்கிறது, என்னுடைய பர்சில் பணம் நிரம்பி வழிகிறது, என்னுடைய பீரோவில் பணம் நிரம்பி வழிகிறது, என்னுடைய பெயரில் நிறைய பணம் அக்கௌண்ட்டில் வந்துட்டே இருக்குது, டெபாசிட் ஆகிக்கொண்டே இருக்கிறது. இந்த மாதிரி எதெல்லாம் வந்து சொன்னால் உங்களுக்கு சந்தோஷமாக இருக்குமோ அதெல்லாம் வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். இப்போ இந்த தண்ணீரை நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு உங்கள் வீட்டில் வடகிழக்கு மூலை இருக்கும் இல்லையா, அதாவது நார்த் ஈஸ்ட் கார்னர், அங்கே வந்துட்டு நீங்கள் வச்சுருங்க. ஒரு தட்டு வச்சு மூடி வைக்கிறதுனாலும் வைக்கலாம், இல்லைன்னா அப்படியே கூட நீங்கள் வந்து வச்சிடலாம். இதுக்கு பக்கத்தில் மறக்காமல் ஒரு ஊதுபத்தியோ அல்லது ஒரு சாம்பிராணியோ வந்துட்டு நீங்கள் ஏற்றி வச்சுடுங்க. ஒரு அரை மணி நேரத்துலேருந்து 1 மணி நேரம் வரைக்கும் இது அப்படியே வந்து இருக்கட்டும். 1 மணி நேரம் கழித்து இந்த தண்ணீர் இருக்குது இல்லையா, இந்த தண்ணீரை உங்களுடைய வீட்டில் மூலை முடுக்குகள் எல்லா பக்கத்துலேயுமே வந்து நீங்கள் தெளித்து விடுங்க. நிலைவாசலில் ஸ்டார்ட் பண்ணி எல்லா ரூம்லேயுமே வந்துட்டு கார்னர் பகுதியில் வந்து நீங்கள் தெளித்து விடுங்க. பாத்ரூமையும் சேர்த்து தான் நான் சொல்கிறேன். இதுக்குள்ளே போட்டிருக்கிற இந்த காசு இருக்குது இல்லையா, அந்த காசை மட்டும் நீங்கள் எடுத்து பத்திரமா வச்சுக்கோங்க. மீதி தண்ணீர் இருந்துச்சு அப்படிங்கும்போது வீட்டில் இருக்கக்கூடிய ஏதாவது செடி கொடிகளுக்கு வந்து ஊற்றிடுங்க. இப்படி நம்ம தெளிக்கக்கூடிய இந்த தண்ணீரானது நம்ம வீட்டில் இருக்கிற கெட்ட சக்திகளையும் எதிர்மறை எண்ணங்களையும் வறுமை நிலையும் மாற்றி நல்ல ஒரு பணவரவை ஏற்படுத்தி தரும் அப்படின்னே சொல்லலாம். வீடியோ குறித்து ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.